சூப்பர். அடடா, அருமையான மாடியா. ஒரு ஆள் பிடி தம்பி, நொறுக்குதியா. அடடா, முள்ளிப்பட்டி கிளம்பே வந்துருதியா தம்பி. மஞ்சள் ஏரியா தம்பி, தம்பி தம்பி, இந்த மாடு கவுண்டிங்கள, மாடு வெட்டி பெறுது, ஏறி புடிச்சு போ.
மஞ்சள் ஏரியால, மஞ்சள் ஏரியால, மஞ்சள் நல்லா விளையாடுது, நல்லா விளையாடு.
மாடு வெட்டி பெறுது, புடிச்சு போ தம்பி. கவுண்டிங்கள தம்பி.
மாட்டை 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 மாடு வெட்டி போட்டுருச்சு.
இவ்வளவு சொல்லிக்கிட்டு என்ன தம்பி இப்படி பண்றீங்க? ஜல்லிக்கட்டு நீங்க நடத்தீங்க, விழாக்குழு நடத்துறாங்க தம்பி.
ஏ தம்பி, உன் மாடு வெட்டி போட்டுருச்சு, மாட்டை புடி.
புடிச்சு போ தம்பி. தம்பி மாடை பிடிக்காது தம்பி, யாருக்கும் பரிசு இல்ல. மாடை பிடிக்காதீங்க, பரிசு இல்ல, யாருக்கும் பரிசு இல்ல.
தம்பி, மாடு வெட்டி போட்டுருச்சு, மாட்டை
மாடை பிடிக்காதீங்க, புடிச்சு போ. இவ்வளவு தூரம் சொல்லிக்கிட்டு இருக்கா, அப்புறம் விழா கமிட்டிக்கு என்ன தம்பி மரியாதை?
மாட்டை ஓடிட்டு போப்பா, மாட்டை ஓடிட்டு போ. ஏய் கயிறு பாடு.
வர்ற மாடு முசலூர் கோடாங்கி மாடு, மாட்டின் பேரு கருணாகம்.
ஏய் இந்த டேய், ஏடா ஒரு மாட்டை வச்சே ஓட்டணும்.
தம்பி தம்பி விழா கமிட்டி வாங்க. அண்ணா, அந்த டாடா சி வரட்டும், விஆர்சி டாடா சி உள்ள வரட்டும், விஆர்சி டாடா சி உள்ள வரட்டும் சார். சார் அந்த டாடா சி உள்ள வரட்டும். ஒரு நிமிஷம் மாடு டோர் சாத்துங்க. அண்ணா மிராசன் டோர் சாத்துங்க, டோர் சாத்துங்க.
ஏ மாட்டுக்கார, மாட்டை ஓட்டியா இல்லையா? கருப்பு சட்டை. ஏய் அடுத்து கயிறை போடுப்பா, கயிறை போடுப்பா. உன் மாடு விளையாண்டுச்சு, கயிறை போடு. அடுத்த கயிறை போடு.
இருங்க. அந்த டாடா சி சுத்துங்க கயிறா.
ஏய் மாட்டை ஓட்டியா இல்லையா? வேட்டியா இல்லையா? ஏய் அடிச்சு வச்சு விடுப்பா. ஏய் காய்ச்ச விடு, மாட்டுக்கார காய்ச்ச விடு, மாட்டுக்கார காய்ச்ச விடா விடு, அடிச்சு வட்டி விடுப்பா. வண்டி வண்டி பக்கத்துல போய் அடிச்சு வட்டி விடு.
வர்ற மாடு நகரப்பட்டி RMS Murugesan மாடு, முப்புலி ராஜாப்பா. அண்ணன் தமிழ் செல்வன் மாடு அலங்காநல்லூரில் பஸ்ட் பரிசு தட்டி சென்ற புதுக்கோட்டைக்கு புகழ் சேர்த்த கைக்குறிச்சி தமிழ் செல்வன் மாடு. முள்ளிப்பட்டி கடமையா இருக்குது. சோற கைத்தறி உற்சாகப்படுத்துங்க. ஆடடா ஆடடா, கைக்குறிச்சி தமிழ் செல்வன் மாடு. மேலத்தனியா வெள்ளையப்பன் தேவன் குருசாரு அந்த மாடுப்பா. சூப்பர்யா. ஆடடா, கைக்குறிச்சி தமிழ் செல்வன் மாடுப்பா. ஆடடா, சூப்பர் சூப்பர். அலங்காநல்லூர் புகழ் சூப்பர் மாடு வெட்டி பெற்றது. வீரர் யாருமே பிடிக்கல, மாட்டுக்காரரே சுத்துறிய. சூப்பர் மாடியா. வர்ற மாடு மேல தெரிய விவோ ஆரோக்கியராஜ் சார் மாடுப்பா. ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி, அருமையான மாடு. சூப்பர் மாடியா. ஒரு ஆள் புடி தம்பி, ஒரு ஆள் புடி தம்பி, ஒரு ஆள் புடி தம்பி. தம்பி வாழை பிடிக்காத தம்பி, மாடுக்கார வாழை பிடிக்காத தம்பி, தம்பி வாழை பிடிக்காத தம்பி. ஒரு ஆள் புடி தம்பி, ஒரு ஆள் புடி தம்பி. அடடா, அருமையான மாடியா. முதல் மாடு முள்ளிப்பட்டி ஜல்லிக்கட்டு கலகட்டுதியா. முதல் மாடு அருமையான மாடியா. சூப்பர் மாடியா, சூப்பர் மாடியா, சூப்பர் சூப்பர். அச்சா தம்பி, மாடு பிடிக்கிறியா இல்லையா தம்பி? தம்பி மாடு பிடிக்கிறியா இல்லையா தம்பி? ஆள் இருக்கா இல்லையா? முதல் மாடு பிடிக்கிற ஆள் இருக்கா இல்லையா? சூப்பர் மாடு மாடு வெட்டி போடுறதுப்பா. மாடு வெட்டி போடுறது. வர்ற மாடு திருச்சி லால்குடி முல்லை கோவிந்தன் மாடு. கரையாம்பட்டி பழனியாண்டி சார் வந்த மாடுப்பா. கரையாம்பட்டி பழனியாண்டி சார் வந்த மாடு. திருச்சி லால்குடி முல்லை கோவிந்த மாடு. ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி தம்பி. சூப்பர் மாடு, சூப்பர். ஒரு ஆள் புடி தம்பி. ஒரு ஆள் பிடிச்ச ஒரு ஆள் டிஸ்டர்ப் பண்ணாத. சூப்பர் மாடு, மாடு வெட்டி பெற்றதுப்பா. எம்எல்ஏ வந்து பழனியாண்டி மாடுப்பா. திருச்சிப்பார் கல்லாங்குத்து செல்வராஜ் முத்து வீட்டுக்கு வந்த மாடுப்பா. ஒரு ஆள் புடி. டேய், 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 டேய். சூப்பர்யா, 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 சூப்பர்யா. ஒரு கிளை, ஒரு கிளை. ஆமா, ஆமா. முள்ளுப்பட்டி காலமே வந்துருந்தா. ஒரு ஆள் புடி தம்பி, ஒரு ஆள் புடி தம்பி. தம்பி மாட்டுக்கார தொந்தரவு பண்ணாத. தம்பி மாட்டுக்கார தொந்தரவு பண்ணாத. சூப்பர் மாடு, சூப்பர் மாடு. ஆமா, ஆமா. Super, super, super. மாடு வெட்டி பெற்றதுப்பா. வர்ற மாடு நல்லூர் செல்வத்துறை காளி மாடுப்பா. நல்லூர் செல்வத்துறை மாடு. மாடியா அதுதான் சூப்பர். கச்சராம்பட்டி துரைசாமி மிராசு மாடு. தென்னலூர் பழனியப்பன் சார் அந்த மாடுப்பா. ஒரு ஆள் புடி தம்பி, புடி தம்பி. தம்பி வீரர்களை பிடிக்கிறீர்கள் இல்லையா தம்பி? டேய், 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 டேய். சூப்பர்யா, ஆசா, சூப்பர், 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 சூப்பர். அடடா, நல்ல பாம்பு படம் எடுத்துருச்சியா? நல்ல பாம்பு படம் எடுத்துருச்சு. சூப்பர் மாடியா. மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்காரன் அழகியா தம்பி. உண்மையிலே நீங்க மாடு வளர்க்கிற தகுதி இல்லாதவங்க. மாட்டின் உரிமையாளர் தகுதி இல்லாத ஆளுங்க. மாடு வந்து தம்பி. மதுரை மாவட்டம் வெள்ளையங்குன்றம் ஸ்ரீ ஆண்டிச்சாமி கோவில் மாடு. கல்லாங்குத்து பாண்டியன் செல்வராஜ் வீட்டுக்கு வந்த மாடுப்பா. மதுரை மாவட்டம் வெள்ளையங்குன்றம் ஆண்டிச்சாமி கோவில் மாடு. வாடி வாசல் சூப்பர் ஸ்டாரியா. வாடி வாசல் சூப்பர் ஸ்டார் தம்பி புடிச்சு பார், புடிச்சு பார். அடடா சூப்பர்யா. வாடி வாசல் சூப்பர் ஸ்டார். அடடா புடிச்சு பார். அருமையான மாடு. மதுரை மாவட்டம் வெள்ளையங்குன்றம் ஆண்டிச்சாமி கோவில் மாடு. கல்லாங்குத்து பாண்டியன் செல்வராஜ் வீட்டுக்கு வந்த மாடுப்பா. பாண்டியன் செல்வராஜ் வீட்டுக்கு வந்த மாடு. தம்பி பிடிக்க ஆள் இல்லையா? என்ன தம்பி? சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றது. மன்னவேளாம்பட்டி இன்ஜினியர் மாடு. PRK Azhagar. சூப்பர்யா. அழகர் வீட்டுக்கு வந்த மாடு சூப்பர்யா. சூப்பர் அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றது. ஆனா மாட்டுக்காரங்க அப்படியே கூட்டிட்டு போங்க. தம்பி, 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 மாட்டுக்கார வெளில போ தம்பி. மாட்டுக்கார வெளில போ தம்பி.
எலக்ட்ரிஷியன் எங்கே வரவும்?
தம்பி மாட்டுக்கார வெளில போ தம்பி.
போலீஸ் ஆபீஸ் வரவும்.
ஒரு ஆள் புடி தம்பி, புடி தம்பி. சூப்பர்யா, அருமையான மாடு, அருமையான முயற்சி. சூப்பர், சூப்பர் தம்பி. ஒரு ஆள் புடி தம்பி. ஆகா அருமையான மாடு. ஆகா சூப்பர். டேய், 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 டேய். அட மாடு யார் மாடுனே? அட மாட்டுக்கார பேர் கொடுக்க முடியாது. ஆகா சூப்பர் மாடியா. ஒரு ஆள் புடி. புதுக்கோட்டைக்கு புகழ் சேர்த்த
பாக்கியராஜ் அந்த குடி பாப்பா.
கல்குறிச்சி அண்ணன் தமிழ் செல்வன் மாடு. புடிச்சு பார்.
சூப்பர்யா. அடடடடா. சூப்பர்யா, அருமையான மாடு.